அடுத்து கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய செயலாளர் சாசர் கோபால் அவர்கள் சால்வை அணிக்கிறார். மாவட்ட குழுத்த ஒன்றிய துணை செயலாளர் இப்பொழுது மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு மாலை சால்வை அணிவிக்கின்றார். இப்பொழுது விஸ்வநாதன் அவர்களுக்கு
பாசமிகு சகோதரர் திரு கே.எஸ். ராஜா அவர்கள் இப்பொழுது உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கத்துக்குரிய கரூர் உங்கள் அனைவருக்கும் பணிவான நிகழ்ச்சி வரவேற்பு நாட்டை அமர்ந்திருக்கின்ற அன்பு தம்பி மாவட்டத்துடைய இணை செயலாளர் மதிப்புக்கும் பாசத்துக்குரிய அண்ணன் பழனிசாமி அவர்களே, வர்த்தகனுடைய செயலாளர் அன்பு சகோதரர் நண்பன் அஜத்துடைய செயலாளர் தம்பி தமிழ்குமார் அவர்களே, தெற்குடைய செயலாளர் முருகேஷ் அவர்களே, குளித்தலை நகரத்திலிருந்து வந்திருக்கின்ற ரமேஷ் மற்றும் யாரையும் போட்டியா கருதல, நம்மளே தான் எல்லாருமே போட்டியா கருதுறாங்க. ஏன்னு கேட்டா நாம யாரையும் திட்டி பேசுறது கிடையாது. தயவு கூர்ந்து நல்லா கேட்டுக்கணும். நீங்க நம்ம அன்பு தோழர்கள் சகோதரிகளுக்கு எல்லாருமே சொல்றேன், நாம யாரையும் திட்ட வேண்டாம். நாம் தலைவர் சொல்லுகின்ற கட்டளைக்கு அடிபணிந்து மக்கள் தலைவர் ரஜினிகாந்த் என்ன சொல்லுகிறார், யாரை எவ்வளவு பேசுறது பத்தி கவலைப்படாதீங்க, நம்ம பணியை செய்ய சிறப்பா மக்களை நம்ம சந்திக்கணும், மக்கள் பணியை செய்யணும். தமிழ்நாட்டுக்கு ஏழை நெசவாளருக்கு, ஏழை விவசாயிகளுக்கு, பாட்டாளி வர்க்கத்துக்கு, தொழிலாளர் தோழருக்கு, ஆட்டா சங்கத்துடைய பொறுப்பாளருக்கு, மாணவ கண்மணிகளுக்கு எல்லாம் நான் நல்லது செய்ய வேண்டும். நீங்கள் அயராது உழையுங்கள். யார் திட்டினாலும் கவலைப்பட வேண்டாம். கவனம் திட்டுகளை போய்த்து விட்டால் அவர்கள் உள்ளே நுழைந்து விடுவார்கள். தெளிவாக சொல்லிட்டார் நம்முடைய மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார். பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, ஏன் தலைவர் பேச மாட்டேங்கிறாரு? பேச மாட்டாரு. ஏங்க அவர் ஒரு வார்த்தை பேசினா நீங்க தெளிவாவே எல்லாம் தெளிவா சொல்லிடுறீங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஒரு லட்சம் வார்த்தைக்கு சமம்ல. அதனால வந்து சொல்றதுதான் செய்வார், செய்யறதுதான் சொல்வார். இப்ப நான் சப்ஜெக்டுக்கு வரேன்.
கரூர்ல 4 சட்டமன்றத்துடைய பூத்து வாக்குச்சாவடி 1066. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கு எத்தனை பூத்துச்சாவடி இருக்குங்கிறது எங்களுடைய ஒன்றியத்துடைய செயலாளர்கள் நிர்வாகிகளுக்கு தெரியும். எங்களுடைய நகரத்தில் இருக்கிற நகரத்துடைய செயலாளர் நிர்வாகிகளுக்கு தெரியும். எங்களுடைய தலைமை நிர்வாகத்துள்ள பொறுப்பாளர்களுக்கு தெரியும். எங்க சார்பு அணியை சேர்ந்த அத்தனை அன்பு தோழர் சகோதரர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒர்க்கை வச்சிருக்கோம், வேலை பணிகளை வச்சிருக்கோம். இந்த அறிமுக கூட்டம் வைக்கணும், அதை சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்ற பார்த்தா, நான் இப்போ இடையில ஒரு வார்த்தையை பேசிக்கிறேன். நாங்கள் ஏதோ முத முத வந்து நாங்கள் 40 ஆண்டு காலம் உழைச்சிருக்கோம். அனைத்து ரஜினி ரசிகர் மன்றங்களுக்கு அது தெரியணும். அதுக்காக தான் இந்த மீட்டிங்க. அந்த பேனர் கூட கட்ட விட மாட்டேங்கிறாங்கய்யா. உள்ளபடியே வந்து ரொம்ப நாங்கள் வருத்தப்படுறோம். பரவாயில்ல, ரொம்ப பிரயாசமா போயிட்டு இருக்கு. ஆனா எங்களுடைய பணியை வந்து எந்த ஒரு தொய்வு இல்லாமல் யாருடைய எல்லா இடையூறு பண்ணுவாங்க, அதையும் தாண்டி நம்ம பிடிக்கிறோம். ஒரு வாக்குச்சாவடிக்கு 30 பேரு, 5 பேர் இருக்குன்னா ஐயா 30. அந்த ஐயா முதல் ஒரு வாக்குச்சாவடியுடைய செயலாளர் நியமிக்கிறோம். அந்த செயலாளர் 5 பேர் வந்தா ஐயா நிர்வாகிகளை போட்டு சிறப்பா பண்ணணும். தாய்மார்களே உங்களுக்கு தான், எல்லாத்துக்கும் தான், நீங்களும் சிறப்பா பண்ணணும். தமிழ்நாட்டுடைய சூழலை கருதி நம்முடைய மக்கள் தலைவர் அவர்கள் வருகிறார். முதலமைச்சர் தமிழராக ஆக்கப்பட்டால் நதி இணைப்பு அவசியம், கட்டாயம் இருக்கணும். தனிப்பட்ட முறையிலே இருந்தப்போ ஒரே ஒரு நிதியை கொடுத்தாங்க. இடையில வந்து காவிரி ஆணையத்தில் வந்து விவசாய பிரிவு ஒரு பொறுப்புல வருஷமாவும் 30 வருஷம் வரைக்கும் தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு தானே எங்க RSS உத்தரவு கொடுத்துருக்காரு, அதான் நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த பூத்து சாவடிய அந்தந்த ஒன்றியத்துடைய பொறுப்பாளர்களை கண்ணும் கருத்துமா கவனிக்கணும். நாங்க மாவட்ட மக்கள் மன்றத்தில் உள்ளவங்களை ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் போட்டிருக்கோம். அதை வந்து செம்மையாகவும் சிறப்பாகவும்.
அடுத்தபடியாக வர்த்தகணி ராமு அவர்களை, நண்பன் RD Ramu அவர்களை அடுத்தபடியாக வழக்கறிஞர் அருமை நண்பர் பிரகாஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
அடுத்தபடியாக தொழில்நுட்ப அணி கார்த்திகேயன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
எடுப்பா.
கரூர் நகர செயலாளர் அருமை தம்பி வரதராஜன் அவர்களை மேடைக்கு, கிரேட் வரதராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். தோகமலை ஒன்றிய மோப்சிங் காளியப்ப அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அரவக்குறிச்சி.